நம்மளோட பயங்கரமான சீக்ரெட்ஸ் வந்து பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்ல கணவன் மார்க்கிட்டயோ இல்ல மனைவி மார்க்கிட்டயோ சொல்றதை விட ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிட்ட வந்து நீங்க நம்பி சொல்லலாம்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லி நம்மளோட சீக்ரெட் நம்மளை மீறி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருது.
சொன்னால் தான் துரோகம் பண்ணுவாங்க நிறையா. ஆமாம்,
ஸோ இந்த துரோகம் அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
துரோகம் தான். அதான் செவ்வாய் தான். செவ்வாய் வந்து வக்ரம் பரிவர்த்தனை அடைஞ்சுன்னா கண்டிப்பாக துரோகத்தை அனுபவிப்பாங்க. இதில் வந்து இந்த அசிங்கம் அவமானம்லாம் வர்றதுக்கு குரு சந்திரன் இணைவு. ஒரு ஜாதகத்துல குருவும் சந்திரன் இணைஞ்சா கண்டிப்பாக அவமானம் வரும்.
ஓ
அது வந்து செவ்வாய் பவராக இருக்கும்போது அவங்கள்ட்ட சொல்லி அவமானப்படலாம், அது ஒன்று. அதே மாதிரி இந்த ஆண் நண்பர்கள் அப்படிங்கிறது செவ்வாய் தான். செவ்வாவோட வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் சேரும் பொழுது நண்பர்களால் துரோகங்கள், நண்பர்கள் நம்ம விட்டு போகிறது அதெல்லாம் நடக்கும். எனவே இந்த செவ்வாய் நாலு மூலையில் இருக்கிறது, செவ்வாய் வக்ரமாகிறது, செவ்வாய் பரிவர்த்தனை ஆகுது, செவ்வாய் ஆட்சி பெறுது, செவ்வாய் உச்சம் பெறுறதெல்லாம் இருந்துச்சுன்னா நண்பர்கள் மத்தியில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் என்ன அதுக்கு சாயம் பூசினாலும் என்ன அதை பெருமையாக பேசினாலும் இறுதியில் ஃபைனல் மொத்த சோழி முடிஞ்சிடும்.
ம்
அப்படின்றதுனால நண்பர்கள் அப்படிங்கிறவங்களை வந்து நான் சொல்கிறது நட்பு என்பது பணம், தொழில் இதெல்லாம் உள்ளே வராத வரைக்கும் தான் நட்பு, சரிங்களா?
எஸ்,
ஜஸ்ட்டு வந்து அவங்களோட நீங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களை, முன்ன பின்ன இருக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறீங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. திடீர்னு நான் ஒரு இடத்துல இருக்கிறேன், அவர் ஒரு இடத்துல ஹெல்ப் பண்ணுறாரு, என்னுடைய குடும்பத்தை பற்றி அவர்கிட்ட ஐடியா கேட்குறேன், இந்த மாதிரி அளவில் நீங்கள் புரிஞ்சுட்டு போகிற வரைக்கும் அது நட்பு. நீங்கள் எப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு அவரை கூப்பிட்டீங்கன்னா அவர் பார்ட்னர் ஆயிடுறாரு, கண்டிப்பாக துரோகம் வரும்.
ஆமா.